இன்றைக்கி நம்ம பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தாறு சென்ட் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. வாங்க, இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, குடிமங்கலத்துக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அது தார் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு பக்கமாக தார் ரோடு பேஸ் வருங்க. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா பூராமே செழிப்பான பகுதி, பூரா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்கள், ஃபுல்லாக பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எப்பேற்பட்ட இடம்னு பாருங்க. அருமையான லேண்டு, தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற மெயின் ரோட்டில் ஜஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த பூமி வந்திருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு வந்துங்க அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்டு உட்காந்து பேசி குறைச்சி பேசிக்கலாமுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. டிராக்டர் ஓட்டிகிட்டு இருக்குது பாருங்க, கொக்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்குது பாருங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மண் பூமி, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா போர் ஓட்டு மோட்ரு தண்ணி வந்திருக்குதுங்க. எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காலிஃப்ளவர் போட்டுருக்குறாங்க. பாருங்க, இந்த பூமியில் தானுங்க. எழுபத்தாறு சென்ட்டுங்க டோட்டல். அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு சென்ட்டு சொல்கிறாங்க. நம்ம பூமிக்காரர்கிட்ட உட்காந்து குறைச்சி பேசிக்கலாமுங்க. இந்த எழுபத்தி ஆறு சென்ட் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த எழுபத்தி ஆறு சென்டில் ரெண்டாக பிரித்து வேணாலும் கொடுக்குறாங்க. பாதி வேணாலும் பட்ஜெட் கம்மியாக இருந்ததுன்னா பாதி எடுத்துக்கலாமுங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, அளவான பட்ஜெட்டில் ரோடு பேஸில் மெயின் ரோடு பக்கமாக கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி பூமி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பூமியை வந்து நான் நேரடியாக கூட்டிகிட்டு போய் காட்டுறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.